ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாளைக்கு மீன் குழம்பு தான் செய்ய போகிறேன். ஊளி மீனும் மத்தி மீன் தான் வாங்கியிருக்கேன். இது வந்து பாருங்க, இது வந்து 450 ரூபா அந்த மீன். தாளிச்சிட்டு தேங்காய் தக்காளி அரைச்சி வச்சுருக்கிறேன். அதை ஊற்றிட்டு புளி கரைச்சி ஊற்றிட்டு உப்பு போட்டுட்டு மசாலா போட்டு கொதிக்க வச்சுட்டு கொதிச்சதுக்கப்புறம் மீனை போட வேண்டியதான். இந்த ரெண்டு மீனும் சேர்ந்து 480 ரூபா. மத்தி மீன் வந்து 100 ரூபா. இது வந்து சில்லி மீன். வறுக்கிறதுக்கு மசாலா போட்டு வச்சுருக்கேன். வீட்டு மசாலா தான். ஊளி மீனும் மத்தி மீனும் குழம்புக்கு நல்லா டேஸ்ட் வரும். அதனால் நான் எப்போவும் இந்த மீன் தான் வாங்குவேன். எங்கள் வீட்டில் 5 நபர் இருக்கிறதுனால மீன் வாங்கினேன். இது வந்து புது தட்டு. எங்கள் வீட்டுக்கு இன்றைக்கி புதுசாக எங்கள் வீட்டுக்கு அந்த தட்டு வாங்கிட்டு வந்தார். பார்க்க நல்லா தான் இருக்குது. ஆனால் ஏற்கனவே எங்கள் வீட்டில் ஒரு தட்டு இருக்குது. அது வந்து கொஞ்சம் பழசாயிடுச்சு. ஆனால் அது நல்லா திண்ணமாக இருக்கும். இது வந்து லைட்டாக தான் இருக்குது. குழம்பு கொதிச்சிருச்சு. நம்ம கழுவி வச்ச மீனை ஒன்று ஒன்றா போட வேண்டியதான். அப்படியே கொதிக்க வச்சு மீன் குழம்ப இறக்கிற வேண்டியதான். நல்லா டேஸ்ட்டு வரும் மீன் குழம்பு. வெங்காயம் வந்து நம்ம அரைச்சி போட்டாலே குழம்பு கொதிக்கும் போது நல்லா வாசனை வரும். இதுதான் நான் குழம்பு செய்கிற மெத்தடு. குழம்பு வெந்துட்டுருக்கு. சில்லி மீனை வறுத்தாச்சு. சில்லி மீன் வந்து சிக்கன் மாதிரியே தான் இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் டேஸ்ட் அவ்வளோவா இருக்காது. மூணு மீனும் அது ரெண்டுமே குழம்புக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நிறைய மீன் போட்டு நான் செஞ்சுருக்கிறேன். குழம்பு நல்லா டேஸ்ட்டாக வந்துச்சு. பாருங்கள், சில்லி மீன் இது வந்து வீட்டு மசாலா தான். நான் வரமிளகாவை தனியாக அரைச்சி வச்சு யூஸ் பண்ணுறதுனால நல்லா ரெட் கலரில் வந்திருக்கு சில்லி. எங்கள் வீட்டுக்காரர் எப்போவுமே போய் கடையில் போய் வாங்கினா இதை தான் வாங்கிட்டு வர்றாரு. நான் வீட்டுக்கு பக்கத்தில் வந்த மீன்கார்ட்டே வாங்கினேன். அவங்களும் தெரியாமல் போய் வாங்கிட்டு வந்துட்டாங்க கோவை உக்கடத்தில் போய். ஆக மொத்தத்தில் இன்றைக்கி எங்கள் ஃப்ரிட்ஜில் மீன் நிறைஞ்சிருச்சு. ஃப்ரிட்ஜுக்குள்ளேயும் 2 செட்டு மீன் இருக்குது. இது குழம்பு சில்லி நல்லா டேஸ்ட்டாக வந்துச்சு மீன் குழம்பும் சில்லியும். இதுதான் எங்களுடைய சண்டே ஸ்பெஷல். சேனலுக்கு சப்ஸ்கிரைப்.